Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். triple ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ரெசில்மேனியாவில் நிறைய பிளான் போட்டு வச்சிருந்தாரு. ஆனால் எல்லாத்தையுமே இப்போ டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாரு. அப்படி triple ஹெச் என்னென்ன பிளான்லாம் போட்டு வச்சிருந்தாரு, அது எப்படி லீக் ஆச்சு மற்றும் அதை ஏன் இப்படி டபிள்யூ நடத்தாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்யல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா போன வருடமே ராக்கு வந்து கோடி ரோட்ஸ் கூட மோத வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. அதன் விளைவாக தான் ரெசில்மேனியாவோட டே ஒன்றில் ராக்கு வந்து கோடி ரோட்ஸை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணியிருப்பார். அதுக்கு அடுத்த நாள் நடந்த ராலையே ஒன்று சொல்லியிருப்பார் கோடி ரோட்ஸ் வந்து, நான் வந்து இப்போ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகிட்டேன், எந்த ஒரு பீப்புள் சாம்பியனும் எனக்கு நீடாக வரமாட்டான் அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துக்கு வந்து ராக்கு வந்து கோடி ரோட்ஸை பார்த்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது நீ சாம்பியனாக இருந்தேன்னா கண்டிப்பாக உன் சாவு என் கையில் தான், உன் டைட்டில் என்கிட்ட தான் பறி போகும். அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸோடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பெல்லாம் ராக்கு வாங்கி போட்டு காட்டுற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. இதெல்லாம் போன வருஷம் நடந்தது. திருப்பி ராக்கு வந்து கோடி ரோட்ஸை பார்க்கறதுக்கு வந்தார். ஆனால் வரும்போது என்ன பண்ணார், கோடி ரோட்ஸ் தான் பிறந்தவன், கோடி ரோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆள், அவன் ஒரு நல்ல சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கோடி ரோட்ஸுக்கும் ராக்குக்கும் ரெசில்மேனியாவில் நடத்தணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுட்டானுங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராக்குக்கு ஷெட்யூல் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மேட்ச்சில் ராக்கை தூக்கிட்டாங்க. இப்போ கோடி ரோட்ஸுக்கு புது ஆப்போனண்ட்டை தேட வைக்கிறாங்க. ஒருவேளை ராக்குக்கு கால் ஷீட்டு கொடுத்துருந்தா இந்த வருஷம் ரெசில்மேனியாவில் ராக்குக்கும் கோடி ரோட்ஸுக்கும் தான் டே ஒன் அல்லது டே டூ உடைய மெயின் ஈவெண்ட்டாக நடந்திருக்கும். அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா world heavy weight championship. World heavy weight சாம்பியன்ஷிப்பை குந்தர் தான் வச்சுருக்காரு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பிளான் போட்டாங்க. ரெண்டு விதமான பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணலை. ரெண்டு இல்லை மூணு விதமான plan. First Gunther heavy weight சாம்பியனாக இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு நல்ல சாம்பியன் கூட மோதுவார், அதாவது அவர் தோக்கத்துக்கு தகுதியான ஆள் கூட மோதுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தது. அப்படி நம்ம ஜான்சனோட பேர் அடிபட்டது. ஜான்சனா இந்த வருஷம் குந்தர் கூட மோதி அவரை வீழ்த்தி seventeen time heavy weight champion ஆவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. பட் ஆனால் இப்போ ஜான்சனா வந்து யூனிவர்சல் டைட்டிலுக்காக மோதுறதுக்கான சான்ஸுக்காக மோதிட்டு இருக்காரு. ஸோ குந்தருக்கும் ஜான்சனுக்கான பிளான் வந்து கேன்சல் செய்யப்பட்டது. அடுத்து கோல்டுபர்க் கூட பிளான் போட வச்சாங்க. இதுக்காக பேட் பிளட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டு புக்கை வர வச்சு சண்டை போட வைக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் ஆனால் ரசல் மினியால் குந்தரோட டைட்டில் முடிச்சுட்டு ஒரு புது சாம்பியனை உருவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு டபிள்யூ வந்து கோல்டுபர்க்கை ஓரம் கட்டிட்டாங்க.
அதே மாதிரி triple H வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வருடம் ராயல் ரம்பிளுக்கு நான் வந்து ஒருவேளை சர்ப்ரைஸ் ரிட்டர்னாக ரா ப்ராக் லெஸ்னர் வராருன்னா நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ ஒருவேளை ப்ராக் லெஸ்னர் வந்து இந்த வருஷம் ராயல் ரம்பிளுக்கு வந்திருந்தால் அவர் தான் வெற்றி பெற்றிருப்பார். ரசல்மேனியாவில் குந்தருக்கும் ப்ராக் லெஸ்னருக்குமான அந்த ட்ரீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ இதுவும் பிளான்ஸில் சேஞ்ச் செய்யப்பட்டது தான். இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரசிகர்கள் முன்னாடி ரொம்பவே பாப்புலராக வின் பண்ணவர் தான் ஜே ஊசோ. பட் ஆனால் அந்த டைட்டிலை சில நாட்களே வந்து தோற்று போயிட்டார். அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா the old blood line, அதாவது நம்ம சோலோ சிகாவோட பிளட் லைன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டைட்டிலுக்காக மோதலை. நமக்கு கிடைச்ச செய்திப்படி பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவில் வந்து மீண்டும் வந்து ஜே ஊசோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட் கிரியேட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ பிரான் பிரேக்கருக்கும் ஜே ஊசோக்குமான ஸ்டோரி அப்படியே வந்துட்டு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கு பதிலாக ஹெவி வெயிட் டைட்டில் பக்கம் போயிட்டாரு. டோட்டலி பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிட்டாரு நம்மளுடைய ஜே ஊசோ. இந்த பிளானும் மாற்ற அமைக்கப்பட்டது தான். சரிப்பா, எல்லாரையும் பற்றி சொன்னீங்க, ரோமன் ரெயின்ஸுக்கு எந்த பிளானு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ராக்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒருவேளை கோடி ரோட்ஸுக்கும் ராக்குக்கும் மேட்ச் நடக்காட்டா மேபி இந்த மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் கோடி ரோட்ஸுக்கும் ராக்குக்கும் நடக்காமல் போனால் தான் நான் சொல்கிறேன், ரோமன் ரெயின்ஸுக்கும் ராக்குக்கும் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லப்பட்டது. ஈவன் அதுக்கான ஹிண்டிங்கை கூட கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா பேடு பிளட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ கோடி தான் இருந்தார். ஆனால் ராக் ரிட்டர்ன் ஆகி ரிங்கில் இருந்த ஜிம்மி ஊசோ மற்றும் ரோமன் ரெயின்ஸோடைய கழுத்தை நான் ஒன் டூ த்ரீ மூணு பேர் இருக்காங்களா, மூணு பேரையும் கழுத்தை அறுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு போயிருப்பார். அன்னைக்கு காட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ரிட்டர்ன் ஆகும்போது மாலையை தூக்கி ரோமன் ரெயின்ஸுக்கு போட்டு நீ தான் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இதுவும் ராக் ரிட்டர்ன் ஆகாததுனால டோட்டலி எல்லாமே பிளான்லேருந்து டோட்டலாக எக்ஸிக்யூட் ஆகி எல்லாமே மாற்றி அமைக்கப்பட்டுட்டு. மேபி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா டபிள்யூபி இன்னொரு பிளானும் போட்டு வச்சுருந்தாங்க. அதுதான் சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ரசல்மேனியாவில் ஊலாஃபாலா மேட்ச் வைக்கலான்னு, அதாவது winner taker for the tribal chief. ஆனால் டபிள்யூ பற்றி எதிர்பார்த்த அளவுக்கு இந்த ஸ்டோரி நல்லா இல்லை. ஃபேன்ஸ் மத்தியில் நெகட்டிவ் ரிவ்யூ வந்துருச்சு. இன்னும் எத்தனை நாள் தான் இதை ரொம்ப இழுத்துட்டு போகிறீங்க, போர் அடிக்குது அப்படின்னு. ஸோ அதனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை ராவுடைய டே ஒன்ல நடத்தி அதில் ரோமன் ரெயின்ஸ் வெற்றி பெற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ அதனால் சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான ஸ்டோரியை முடிச்சிட்டாங்க. இப்போது ரோமன் ரெயின்ஸுக்கு எப்படி மேட்ச் அமைக்க, எங்கே அமைக்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் வித்தியாச வித்தியாசமான ஸ்டோரியெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை C M Punk versus Seth Rollins versus Roman Reigns கூட இந்த வருஷம் ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கனுக்கும் ரியா ரிப்ளைக்கும் டபிள்யூபி வந்து ரசல்மேனியாவில் உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை நடத்தலாம், ராயல் ரம்பிள் ரியா ரிப்ளை அகைன் வந்து வெற்றி பெற வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கும் ஒரு சில செய்திகள் அந்த டைமில் கிடச்சிருந்தது. ஆனால் ரியா ரிப்ளைக்கும் சரி லிவ் மார்கனுக்குமான ஸ்டோரி வந்து அந்த அளவுக்கு எடுபடலை. ஃபேன்ஸ் மத்தியிலையும் நெகட்டிவ் கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இதை பெருசாக இழுத்து இதுக்கப்புறமா ஊத வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண டபிள்யூபி பார்த்தீங்கன்னா ராவுடைய நெட்ஃப்ளிக்ஸ் டெபியூட்லேயே பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கனை டைட்டில் தோக்க வச்சுட்டாங்க.
ஜான்சனுடைய ஃபெரவல் டூர் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிச்சிட்டு இருக்குது. இந்த ஃபேர்வெல் டூரில் பார்த்தீங்கன்னா ஜான்சனுடைய ரெசல்மேனியா ஆப்போனண்ட்டை பற்றி ரெண்டு விதமாக சொல்லப்பட்டது. அதில் ரெண்டாவதை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், முதல்ல ரெண்டாவது சொல்கிறேன். அதாவது ரெண்டாவது ஆப்போனண்ட்டாக யார் அதிகமாக கன்சல்ட் பண்ணாருன்னா லோகன் பால். லோகன் பாலுக்கும் ஜான்சனாக்கும் தான், அதாவது Hollywood star versus social media star அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருடம் ரசல்மேனியாவில் ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட சில செய்திகள்லாம் வந்தது. பட் ஆனால் இப்போ லோகன் பால் வந்து முழுக்க முழுக்க பாக்ஸிங்கில் பிஸியாக இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா லோகன் பால் சண்டை போடுறது அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இப்போ கூட ஜான்சனா ஃப்ரீயாக தான் இருக்காரு. ஒருவேளை எலிமினேஷன் சேம்பரில் அவர் வின் பண்ணாவிட்டால் மேபி எனக்கு தெரிஞ்சு மீண்டும் லோகன் பாலுக்கும் ஜான்சனுக்குமான மேட்சை ரசல்மேனியாவில் நடத்தலாம். அப்படி ஏதாவது நடந்தது கண்டிப்பாக ஜான்சனா ரசிகர்கள்லாம் செம காண்டாயிருவாங்க. ஏன்னா ஜான்சனா டைட்டிலுக்காக தான் மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே கோயிலே கட்டி வச்சுட்டாங்க. திடீர்னு மாட்டினா கோவம் வரத்தானே செய்யும். அதே மாதிரி ராண்டி ஆர்டன் இருக்கார்ல, அவருக்கும் ஜான்சனாக்கும் ஒரு ட்ரீம் மேட்சை நடத்தலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் ஜான்சனுடைய ஃபேர்வெல் டூர், இந்த ஃபேர்வெல் டூரில் கண்டிப்பாக வந்து இவர் இவர் கூட மோதினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷனும் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனுக்கும் ஜான்சனாக்கும் இது ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக நினச்சாங்க. பட் ஆனால் டபிள்யூ அதை எக்ஸிக்யூட் பண்ணலை. And guys, even more than more than more than பல தடவை பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் வந்து கோடி ரோட்ஸ்கிட்ட இருக்கிற டைட்டிலை பார்த்துக்கிட்டு என்ன அவனே கண்டிப்பாக உன் டைட்டில் பக்கம் நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரிங் கொடுத்துருந்தாரு. ஆனால் நினச்ச மாதிரி நடக்கலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ராண்டி ஆர்டனுக்கும் கோடி ரோட்ஸ்க்குமான அந்த ட்ரீம் மேட்ச் ட்ரீமாகவே போயிருச்சு. மேபி ரசல்மேனியாக்கு அப்புறமா வேணால் இதை எக்ஸிக்யூட் பண்ண வாய்ப்பு இருக்குது, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது எலியும் போலியுமா பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கும் செத்ரோலன்ஸுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சண்டை போர்க்களமே போயிட்டு இருந்தது. சரி, இதோட ஹெண்டிங்காக பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவில் பிக்கஸ்ட் மேட்சாக நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் டபிள்யூ இதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டோரியை இழுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசல்மேனியாக்கு முன்னாடி டபிள்யூ ராலே நடத்தி முடிச்சிட்டாங்க. ரால நடந்த அந்த மேட்ச் வந்து ஒரு நல்ல மேட்சாக தான் இருந்தது. மேபி இதோடைய ரீமேட்ச் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த வருஷம் ரசல்மேனியா நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டபிள்யூ ஆரம்பத்தில் திட்டம் போட்டு வச்ச பல மேட்சஸை மாற்றிருக்கிறாங்க. அதில் ஒரு சிலதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பக்கம் சேனலை சப்ஸ்கிரைப்.